நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஜீவகரிகாலன் யாவரும் பதிப்பகம் SG60 உடைய கொண்டாட்டமாக நடைபெற்ற இந்த முதல் சிங்கப்பூர் புத்தக காட்சி கோலாகலமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிந்திருக்கிறது. ஒரு இந்திய பதிப்பாளன் என்கிற முறையில் இந்த புத்தக கண்காட்சி என்னை ஏமாற்றவில்லை என்பதை நான் முதலில் பதிவு செய்து கொள்கிறேன். இதில் மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னவென்றால், யாவரும் பதிப்பகத்திற்கு ஏற்கனவே 10க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள் இருப்பதால் இந்த நிகழ்ச்சி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அனைத்து எழுத்தாளர்களையும் சந்திப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. அது இந்த நிலத்தில் வாழும் எழுத்தாளர்களோடு நான் எவ்விதம் பயணிக்க வேண்டும் என்கிற ஒரு புரிதலையும் எதிர்கால திட்டத்திற்கான பல யோசனைகளையும் எனக்கு அளித்துள்ளது. அந்த விதத்தில் நான் இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு பெரிய கிடைத்த பெரிய லாபமாக இதை கருதுகிறேன். இரண்டாவதாக விற்பனை சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த புத்தக கண்காட்சி வரக்கூடிய புத்தக கண்காட்சிகளுக்கான ஒரு திட்டமிடலுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல ஃபார்முலாவை கொடுத்துள்ளது. அதன்படி நான் அடுத்த புத்தக கண்காட்சி என்று வரும்போது எப்படியான புத்தகங்களை கொண்டு வர முடியும் அப்படி என்கிற ஒரு தெளிவு கிடைத்துள்ளது. அந்த வகையில் பார்த்தால் நான் நிறைவாகத்தான் திரும்புகிறேன் என்று சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் இந்த புத்தக கண்காட்சியை ஆதரிக்க வேண்டும், அடுத்த வருடம் வேண்டும் என்று சிங்கப்பூர் மக்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் அதை கேட்க வேண்டும். இது வந்து என்னுடைய கோரிக்கை.